Hare Krishna. Damodarashtakam 7வது ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை பார்ப்போம். குபேரனுடைய பிள்ளைகளுக்கு பகவான் எப்படி சாப விமோச்சனம் கொடுத்தார் அப்படிங்கிற ஸ்லோகம் இது. ஸ்லோகத்துக்குள்ள போலாம். குவேராத்மஜௌ பத்த மூர்த்தியைவ யத்வத் த்வயா மோசிதௌ பக்தி பாஜௌ கிருதௌ ச ததா பிரேம பக்திம் ஸ்வகாமே பிரயச்ச ந மோக்ஷே கிரஹோ மேஸ்தி தாமோதரேஹ. குபேரனுடைய பிள்ளைகள், தமிழில் குபேரன், சமஸ்கிருதத்தில் குவேரன். ஸோ குவேராத்மஜவுனா குபேரனுடைய பிள்ளைகளான நலக்குவேரா மணிகிரிவா அப்படின்னு ரெண்டு பேர். அவங்க ரெண்டு பேரும் நாரத முனினால சாபம் கொடுக்கப்பட்டு பல லட்சம் வருஷமா யமலார்ஜுன மரமா நின்றார்கள். சாபம் எதனால கொடுக்கப்பட்டது அப்படின்னா, அவங்க வந்து குபேரனுடைய பிள்ளை அப்படின்னா பணக்கார வீட்டு பிள்ளை. ஸோ ரெண்டு பேரும் குடி, அப்புறம் தேவலோகத்து பெண்களோட அடிக்கடி சம்பந்தம் வச்சுக்கிறது, இது மாதிரி தினம் தினம் மோசமாக வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் ஒரு குளத்தில் குளிச்சுட்டு இருந்தாங்களாம். அந்த பெண்களோட இந்த குபேரனினுடைய பிள்ளைகள் குளிச்சுட்டு இருந்தாங்களாம். முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க போதையில் வேற இருந்திருக்காங்க. ஸோ நாரத முனி அந்த சைடு வந்ததை கவனிக்கலை. கவனிக்காமல் அவங்க எப்போதும் போல மரம் மாதிரி இருந்ததுனால நாரதமுனி கோபப்பட்டு மரமாக கடவாய் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டார். உடனே சாபம் வாங்கினோடனே இவங்கெல்லாம் வந்து வேண்டிக்கிறாங்க, இது மாதிரி எனக்கு சாப விமோச்சனம் வேணும்ன்ட்டு நலக்குவேரனும் மணிகிரீவனும் வேண்டின்றோன்னே நாரதமுனி என்ன சொல்கிறார், பகவானே அவதாரம் எடுத்து வந்து உங்களுக்கு விமோச்சனம் கொடுப்பார், அது வரைக்கும் நீங்கள் மரமாகவே இருங்க அப்படின்ட்டு ரெண்டு ட்வின் ட்ரீஸாக யமலார்ஜுன மரங்களாக ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரதர்ஸ், இவங்க ரெண்டு பேரும் வந்து மரமாக இருந்தாங்களாம். இப்போ வந்து இது சீன் நம்பர் 1. குவேராத்மஜோ பத்த மூர்த்தியைவ யத் வத். வத் அப்படின்னா வந்து மரம், யத் வத்துனா வந்து இந்த மரம், பத்த மூர்த்தியைவ அப்படின்னா வந்து கயறு கட்டியிருக்கு பகவானுடைய வயத்துல, பின்னாடி வந்து உரல் வேற இருக்கு. இந்த ரூபத்துல பத்த மூர்த்தியைவ, மூர்த்தினா வந்து ரூபம், இந்த தாமோதர ரூபத்துல நீ இவங்க ரெண்டு பேருக்கும் விமோச்சனம் கொடுத்த. எப்படி கொடுத்த? ரெண்டு ரெண்டு இந்த யமலார்ஜுன மரங்களுக்கு நடுவுல உரலை விட்ட, மரம் வேரோட சாஞ்சு நலக்குவேரனும் மணிகிரீவனும் விடுபட்டார்கள். அதுவும் சாதாரணமா இல்லை, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பிரேம பக்தியை கொடுத்தாரா பகவான். சாதாரண முக்தி இல்லை, பட் பிரேம பக்தி. பிரேம பக்தினா வந்து பகவானே கதி அப்படின்னு வந்து நினைக்கிற எண்ணம். யசோதை பகவானை கட்டிட்டு அவ வேலையை பார்க்கறதுக்கு உள்ளே போயிட்டா. பட் பகவான் நினச்சிண்டாராம், நாரத முனி நம்மளுடைய பக்தன் வந்து வாக்கு கொடுத்துருக்கான், நான் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் சாப விமோச்சனம் கொடுப்பேன்னு பக்தனின் வாக்கை நம்ம நிறைவேற்றணும்னு ஞாபகம் வந்து இந்த தாமோதர லீலை நடந்தப்போ அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 3 வயசு தான் இருக்கும். அந்த குட்டி ரூபத்தில் அவருக்கு ஞாபகம் வந்து தான் பக்தனுடைய வாக்கை நிறைவேற்றணும்னு அப்புறம் உரலோடு சேர்ந்து போய் அது ரெண்டு மரத்துக்கும் நடுவில் போனாராம். அப்புறம் அந்த உரல் இடித்து அப்புறம் பகவானுடைய திவ்ய சரீரம் அந்த இரண்டு மரங்கள் மேலே பட்டதுனால அவங்க ரெண்டு பேரும் சாபத்திலேருந்து பல லட்சக்கணக்கான வருஷமாக மரங்களாக நின்றார்கள். அந்த சாபத்திலேருந்து ரெண்டு பேரும் விடுபட்டார்களாம். ரெண்டு பேருக்கும் என்ன கிடைச்சது? சாக்ஷாத் தரிசனம், பகவானினுடைய தரிசனம் கிடைச்சிது. அதே மாதிரி தான் எனக்கும் வேணும். துவயா மோச்சித்தௌ, துவயானா அதே மாதிரி நீ அவங்களுக்கு எப்படி வந்து நீ வந்து சாக்ஷாத் தரிசனம் கொடுத்தியோ அதே மாதிரி எனக்கும் தரிசனம் கொடு, அதுவே எனக்கு போரும், வேற எதுவுமே எனக்கு வேணாம். பக்தி பாஜவ் கிருத்தௌச்ச, எனக்கு உன் மேல பக்தி வரணும், நிறைய பக்தி வரணும். கிருத்தௌச்ச அதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிறார். ததா பிரேம பக்தி, அதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதே மாதிரி பிரேம பக்தி ஸ்வகாமே பிரயச்ச, எனக்கு உன்னுடைய கருணையினால அது எனக்கு கிடைக்கணும். ந மோக்ஷே, வேற மோட்சமே எனக்கு வேண்டாம். கிரகோ மேஸ்தி அப்படின்னா எனக்கு இதுதான் வேணும், எனக்கு இந்த வரத்தை குடு. கிரகோ மேஸ்தி, எனக்கு இந்த வரத்தை கொடு, பிரேம பக்தியை கொடு, உனக்கு சேவை பண்ற பாக்கியத்தை கொடு. தாமோதரா தாமோதரேக, இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். ஸோ நம்ம பகவான்கிட்ட எப்போதும் மோட்சம் வேணும்னு கூட கேட்கக்கூடாது அப்படின்னு இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். பக்தியை கொடு அப்படின்னு கேட்கணும். hare krishna.